ஐயா, பில்லி சூனியமெல்லாம் வைக்க முடியுங்களா?
புத்தர் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், புத்தர்கிட்ட ஒருத்தர் ஒரு சீடனாக ஒருத்தர் சேர்றார். நான் உங்களை வந்து நீங்கள் ரொம்ப பாப்புலராகி வர்றதை எனக்கு பிடிக்காம நான் உங்களுக்கு எதிராக சில இந்த மாதிரி ஏவல்கள் சூனியங்கள் இதெல்லாமே பண்ணினேன். ஆனால் அது உங்களுக்கு அது ஒன்றுமே வேலை செய்யலை, ஏன் உங்களுக்கு எதிராக அது வேலை செய்யலைன்னுட்டு கேட்குறாரு. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ உனக்கு எதிராக நீ அந்த மாமரத்தை நோக்கி ஒரு கள்ளத்துக்கு எறிகிறான், அது அந்த மாமரத்து மேலே பட்டு ஹிட் ஆகுது. அப்போ அந்த மாமரத்தில் உள்ள பட்டையை வந்து உடைச்சி ஏதாவது ஒரு வகையில் சேதப்படுத்தும். எறிகிற கல்லுக்கு நேரே அந்த மாமரமே இல்லைன்னு வச்சுக்க, உன் கல் என்ன ஆகும்? அது அப்படியே போய் பலமளந்து கீழே விழுந்தும். இங்கே என்னையை பொறுத்தளவில் நீ எரிஞ்சது கல்லை தாக்குற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது, நான்னிட்டு எதுவுமே கிடையாது, இங்கே வெறும் வெட்ட வழி தான் இருக்குது. நீ என்ன பண்ணினாலும் இங்கே ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா இங்கே ரியாக்ட் பண்ணுறதுக்கோ அட்டாக் பண்ணுறதுக்கோ அங்கே ஒரு நபரே கிடையாது. இப்போ இதுதான் வந்து ஒரு ஞானியினுடைய ஒரு